நண்பர்களுக்கு வணக்கம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சிறுகதை எல்லாம் முடிந்த பின். ஹலோ, இது மதுமிதா ஹாஸ்பிட்டல் தானே? ஆமா, நீங்க யாரு? நான் டாக்டர் சரவணன் கிட்ட பேசணும். எந்த சரவணன்? ஆர்த்தோ டாக்டரா இல்ல நெஃப்ராலஜி டாக்டரா? இந்த கிட்னி இதெல்லாம் பார்ப்பாங்கல்ல. ஓ, நெப்ராலஜி டாக்டரா? ஆமா, அவர்தான். கொஞ்சம் அவசரமா அவர் கூட பேசணும், லைன் கொடுக்குறீங்களா? கொஞ்சம் இருங்க, அவர் எங்க இருக்கிறாருன்னு பார்த்துட்டு லைன் தரோம். சிறிது நேரம் அமைதி. மெல்லிய பாட்டு சத்தம் மட்டும் கேட்கிறது. போன் செய்தவன் முணங்குகிறான். ஐந்து நிமிடங்களில், ஹலோ, நான் டாக்டர் சரவணன், நீங்க யாரு? டாக்டர், என்னோட பேரு ராமகிருஷ்ணன். சொல்லுங்க ராமகிருஷ்ணன், உங்களுக்கு என்ன வேணும்? டாக்டர், கொஞ்ச நாளைக்கு முன்னால ஒரு ஏழை குழந்தைக்கு கிட்னி டொனேட் பண்ண முடியுமான்னு பத்திரிகையில கேட்டிருந்தீங்கல்ல? ஆமா, அந்த குழந்தைக்காக நானே பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தேன். ரெஸ்பான்ஸுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். முடிஞ்சா நான் கொடுக்கலாமா டாக்டர்? ரொம்ப சந்தோஷம். எங்க ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, உங்க ரத்தம் எல்லாம் பரிசோதனை பண்ணி ஒத்து வந்தா எடுத்து அந்த குழந்தைக்கு மாத்திடுவோம். சரிங்க டாக்டர், சீக்கிரமே வர்றேன். போன் அணைக்கப்பட போன் செய்தவன் தனது செல்லை மீண்டும் வேறொரு எண்ணுக்கு அழுத்துகிறான். ஹலோ, இது அமிர்தா கண்ணாஸ்பத்திரியா? அங்க டாக்டர் டேவிட் இருக்காரா? ஒரு நிமிஷம் லைன்லேயே நில்லுங்க. டாக்டருக்கு போன் யாரிடமோ சொல்லிக் கொண்டிருப்பது இவன் காதுக்கு கேட்கிறது. எஸ், டாக்டர் டேவிட் பேசுறேன். டாக்டர், என்னுடைய பேர் ராமகிருஷ்ணன். போன வாரம் ஒரு பத்திரிகையில பார்வை இல்லாதவங்களுக்கு நாம இறந்த பின்னால கண்தானம் பண்ணணும்னு பேட்டி கொடுத்திருந்தீங்க இல்லையா டாக்டர்? ஆமா, நிறைய பேர் பேர் கொடுத்திருக்கிறாங்க. அவங்க இறந்த பின்னால கண்தானம் பண்றேன்னு பேர் கொடுத்திருக்காங்க. டாக்டர், நானும் அது மாதிரி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். That's good, தாராளமா உங்க பேரை பதிவு பண்ணிக்கோங்க. ஹாஸ்பிட்டலுக்கே வந்து பதிவு பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. கண்டிப்பா செய்றேன் டாக்டர், ரொம்ப நன்றி. செல்போனை பார்த்து முணுமுணுத்து விட்டு ஏதோ தேடினான். ஆ, கிடைச்சிடுச்சு. கடகடவென நம்பரை அழுத்தி காதில் வைத்தவனுக்கு அங்கு பெல்லடிக்கும் சத்தம். முகத்தில் எதிர்பார்ப்புடன் போனை காதில் வைத்தான். போனை காதில் வைத்தவுடன் ஹலோ குரல் உள்ளிருந்து கேட்டது. ஹலோ, சத்தம் கேட்கல. இவன் இங்கிருந்து கத்தினான்.
ஹலோ ஹலோ குரல் கேட்டு சற்று வெளியே வந்து பேசியிருப்பார்கள் போல் இருக்கிறது. இப்பொழுது இவனுக்கு நன்றாக கேட்கவும், ஹலோ இப்ப நல்லா கேக்குது, நீங்க யாருங்க? என் பேரு ராமகிருஷ்ணன். உங்களுக்கு என்ன வேணும்? உங்க பத்திரிக்கையில போன வாரம் ஒரு குழந்தைக்கு ஹார்ட் சர்ஜரிக்கு உதவி கேட்டு விளம்பரம் செஞ்சிருந்தீங்கல்ல? ஆமா சார், விளம்பரம் பண்ணியிருந்தோம். அதுக்கு நான் ஒரு பத்தாயிரம் ரூபாய் டொனேட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். Very good. நீங்க அந்த ஹாஸ்பிட்டலுக்கே பணம் அனுப்புனாலும் சரி, இல்ல எங்க அட்ரஸுக்கு பணம் அனுப்பி வச்சாலும் சரி, நாங்க கொடுத்துடுறோம். ரொம்ப நன்றி சார், நான் அனுப்ப சொல்லிடுறேன். எதிரி போன் அணைக்கப்பட மீண்டும் புன்னகையுடன் அடுத்து யாருக்கு என்று கொஞ்சம் யோசனை செய்தவன், மகேஷ் தான் இந்த வேலைக்கு லாயக்கு தனக்குள் முணுமுணுத்து கொண்டவன் மீண்டும் நம்பரை அழுத்தினான். மகேஷ் here. Phone சற்று நேரம் அமைதி. ஹலோ, மகேஷ் பேசுறேன். அந்த பக்கம் யாரு? மகேஷ், என் நம்பரை அழிச்சுடுற அளவுக்கு என் மேல வெறுப்பாடா? நீயா? சாரி. போனை அணைக்க முயற்சிக்கிறான். டேய் டேய் போனை வச்சிடாத, நான் சொல்றத கொஞ்சம் காது கொடுத்து கேளு. வேண்டாம், பேசாத. யார் பேச்சையும் கேட்க நான் தயாரா இல்லை. உன்ன மாதிரி நண்பனுக்கு துரோகம் பண்றவனை எல்லாம் ப்ளீஸ் ப்ளீஸ், நான் திருந்திட்டேன்டா. உன்னை பிசினஸ்ல ஏமாத்தி நான் ஒன்னும் கோட்டை கட்டலடா, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ. கோட்டை கட்டாதவ இப்ப எதுக்கு மறுபடியும் என்கிட்ட வந்து பேசுற? மகேஷ், உன்னை ஏமாத்துனதுனால பெருசா பணம் எனக்கு கிடைக்கும்னு தான் எல்லாம் பண்ணுனேன். ஆனா நாம ஒண்ணு நினைச்சா கடவுள் ஒண்ணு நினைக்கிறாருன்னு புரிஞ்சிடுச்சுடா. இங்க பாரு, வள வளன்னு பேசுறத நிறுத்து, எனக்கு வேலை இருக்கு, நான் போனை வைக்கிறேன். சரி, நான் பேசல. இப்ப நீ நாம எப்பவும் சந்திப்போமே அந்த பைபாஸ் ரோட்டு கார்னர்ல, அங்க வர முடியுமா? இங்க பாரு, நீ கூப்பிட்ட இடத்துக்குலாம் வர நான் உன் ஃப்ரெண்ட் பழைய மகேஷ் இல்ல. இப்ப எனக்கு நிறைய வேலை இருக்கு. போனை அணைக்க முயற்சித்தவன் ப்ளீஸ் என்ற வார்த்தை மட்டும் மீண்டும் கேட்க மனம் சஞ்சலப்பட ஆரம்பித்தது. இன்று நேற்று நட்பல்ல இவர்களின் நட்பு. பிறந்து ஐந்து வயதில் ஆரம்பித்து இந்த முப்பது வரை ஒருவரோடு ஒருவர் நட்பாயிருந்த காலம். இவனுக்கு வரவேண்டிய பங்குத் தொகையை சபலத்தால் ராமகிருஷ்ணன் தன் பெயருக்கு மாற்ற முயற்சித்தது தெரிந்து சண்டையிட்டு விலகியவன்தான் இப்பொழுது மீண்டும் இவனின் அழைப்பு. மனதுக்குள் ஏதோ தோன்ற தனது வண்டியை எடுத்து இவர்கள் வழக்கமாக சந்திக்கும் இடத்துக்கு விரைந்தான். ரொம்ப தேங்க்ஸ்டா. இவன் காதில் ஒரு குரல் விழ சுற்றும் முற்றும் பார்த்தான். ஒருவரும் இல்லை. வண்டியை முறுக்கி வேகத்தை அதிகப்படுத்தினான். இவர்கள் எப்பொழுதும் சந்திக்கும் இடத்துக்கு சற்று முன்னால் நடு ரோட்டில் ஒரு லாரியும் அதன் மீது ஒரு மோட்டார் சைக்கிளும் மோதி நின்று கொண்டிருந்தது. இவன் அதிர்ச்சியாகி வண்டியை அவசர அவசரமாக நிறுத்தி இறங்கி போய் பார்க்க அது ராமகிருஷ்ணனின் வண்டியாக இருந்தது. அங்கு நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவர்கள் இவனை கண்டு ஒதுங்கி, சார் ஆள் டயருக்கு அடியில போயிட்டாருங்க, உயிர் இல்லை, அதனால எல்லாரும் போலீஸுக்காக வெயிட் பண்றாங்க.
இவன் காதில், வலது டயர் பக்கத்துல என் செல்போனை பாரு. மறுபடியும் அந்த குரல் அவன் காதருகில். இவன் லாரிக்கு அடியில் குனிந்து அந்த டயருக்கு அருகில் இருந்த செல்போனை எடுத்து பார்த்தான். யார் கையிலோ செல் இருந்தால் எப்படி கதகதப்பாய் இருக்குமோ அப்படி இருந்தது. அவசர அவசரமாய் இவன் டயல் செய்தவர்கள் எண்களை பார்த்து ஒவ்வொருவராய் கூப்பிட்டான். மேலே இறந்தவனுடன் பேசியவர்கள் மீண்டும் இந்த போனின் அலைக்கு வந்தனர். சுற்றியிருந்த கூட்டம் இவனை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. அடிபட்டவுடன் இறந்து விட்டதாக அல்லவா சுற்றியுள்ளவர்கள் சொல்கிறார்கள். அப்படியானால் என்னுடனும் மற்றவர்களுடனும் எப்படி பேசியிருப்பான்? ஒன்றுமே புரியவில்லையே. ஆனால் அந்த குரல் எனக்கு கேட்ட குரல் புரிகிறது. இதுதான் இவனது கடைசி விருப்பமோ?